செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் தனியார் கூட்டரங்கில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கும் உழவர் பேரியக்க மாநில மாநாட்டிற்கான சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் மேல்மருவத்தூர் தனியார் கூட்டரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மணப்பாக்கம் தே சாந்தமூர்த்தி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட உழவர் பேரியக்க மாநில தலைவர் ஆலயமணி மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வன்னியர் சங்க தலைவர் திருக்கச்சூர் ஆறுமுகம் பாமக நிர்வாகிகளிடையே சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் வரும் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி திருவண்ணாமலையில் நடக்கவிருக்கும் உழவர் பேரியக்க மாநில மாநாட்டில் அதிக அளவில் பாமகவினர் மற்றும் விவசாயிகள் பங்கேற்பது என கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பாமகவினர் திரளானோர் கலந்து கொண்டனர். இதில் திருக்கச்சூர் ஆறுமுகம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வன்னியர் சங்க தலைவர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் உழவர் பேரியக்கத்துடைய ஆலோசனை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மக்கள் பல்வேறு கருத்துக்களை இங்கே முன்வைத்தார்கள். அந்த வகையில் மதுராந்தகம் ஏரி கடந்த மூன்று ஆண்டுகளாக தூர் வாரணும் என்று சொல்லி ஏரியில் இருந்த தண்ணீரை வடித்துவிட்டு இதுவரையில் அந்த பணி முடிக்கவில்லை. அதற்கான நிதி இன்றைக்கு ஏறக்குறைய நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கியும் முழுமையாக அந்த பணி நடைபெறவில்லை. இப்பொழுது இன்னும் ஒரு ஒரு பதினைந்து நாள் தான் இருக்கிறது மழை பெய்கிற காலம். இன்னும் அந்த ஏரியில் தண்ணீர் ஒரு சொட்டு கூட இல்லை. அதை வடித்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ கீழே இருக்கிற இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்போ அந்த கால்வாய் மட்டும் இது மட்டும் பண்ணுறாங்க, ஏரி மட்டும். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எண்பதுலேருந்து மதுராந்தகம் மேல் உபரி நீர் மேல்மட்ட கால்வாய் அது ஏறக்குறைய ஒரு முப்பது ஏரிகளை நிரப்புகிற ஒரு பணி. அதிகமான தண்ணீர் நிரம்பினால் அந்த மேல்மட்ட கால்வாய் மூலம் பல ஏரிகளுக்கு அந்த தண்ணீர் போகும். அந்த கால்வாய்கள் இன்னும் தூர் தூர்வாரப்படாமல் இருக்கிறது. அதை தூர்வாரப்பட வேண்டும். அதே போன்று பாலாற்றின் குறுக்கே படாளத்திற்கும் உதயம்பாக்கத்திற்கு இடையில ஒரு செக் டேம் அமைக்க வேண்டும் என்று மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அதே போன்று இந்த இருக்கிற மதுராந்தகம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை மிக மோசமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலே விவசாயிகளுக்கு உற்ற நண்பராக வேண்டிய இந்த இந்த படாளம் சர்க்கரை ஆலை மிக மோசமாக செயல்பாட்டில் இருக்கிறது. அதை புத்துணர்வு பெற்று புதிய விவசாய அதிகமான விவசாயிகளை கரும்பு உற்பத்தி செய்வதற்கும் அவர்களுக்கான தேவையான மருந்து உரங்கள் மற்றும் ஏனைய பொருட்களை வழங்குவதற்கு அதிகமான அளவில் கடன் வழங்க வேண்டும் என்றும், அதே போல் இந்த பகுதியில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி இந்த விவசாயத்திற்கு மிக அதிகமான பாதிப்பு இந்த செய்யூர் மதுராந்தகம் தொகுதியில். அதை தமிழக அரசாங்கம் இதுவரையில் இதற்கான எந்த அறிவிப்பையும் அறிவிக்கவில்லை, ஒரு இழப்பீடையும் வழங்கும் என்று அறிவிக்கவில்லை. உடனடியாக தமிழக அரசாங்கம் மாண்பு முதல்வர் அவர்களும் இதில் தலையிட்டு உடனடியாக இந்த மக்களை, இந்த விவசாய மக்களை காப்பதற்கான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழகத்தில் வேளாண்மை பிரச்சனைகள் நிறைய தலை தூக்கி ஆடுகிறது. ஆளுகின்ற திராவிட மாடல் அரசு இந்த விவசாய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வேளாண்மையை முன்னேற்றுவதற்கான வழிவகை இதுவரை செய்யாமல் இருக்கிறது. தற்போது பெய்த மழையால் பக்கத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டங்கள் மற்ற மாவட்டங்களுக்கு நிவாரணத் தொகையை அரசு அறிவித்திருக்கிறது. ஆனால் இந்த மாவட்டத்தில் உள்ள செய்யூர் மதுராந்தகம் தொகுதிக்கு பாதிக்கப்பட்டும் எந்த விதமான நிவாரணத் தொகையும் வழங்க அரசு உத்தரவிடவில்லை. அது கண்டிக்கத்தக்கது. மேலும் மதுராந்தகம் ஏரி மூன்று ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் உள்ளது. அதை உடனடியாக தூர்வாரி செப்பனிட வேண்டும். பாலாற்றின் குறுக்கே ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணையை கட்டி நீர்வளத்தை பெருக்கி விவசாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு விவசாய நிலங்களில் பயிர் செய்கின்ற போது விவசாயிகள் விஷம் தீண்டி இறந்துவிட்டால் கேட்பாரற்று போகிறார்கள். ஆனால் டாஸ்மாக் மதுபான கடையில் மது குடித்து இறந்துவிட்டால் அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்குகிறது. நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால், உணவை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயி, அதாவது பாம்பு கடித்து விஷம் தீண்டி, அதே போல இடி மின்னலில் அடிபட்டு இறக்கின்ற விவசாயிகளுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சொல்லுங்கள்.
இன்றைய தினம் செங்கை தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் வரும் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவில் திருவண்ணாமலையிலே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வேளாண்மை பிரச்சனைகளையும் முன்வைத்து ஒரு மிகப்பெரிய தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாநில மாநாடு நடத்துகிறது. அந்த மாநாட்டிலே விவசாயிகளுடைய பாதுகாவலர் மருத்துவர் ஐயா அவர்களும், விவசாயிகளுக்காக போராடக்கூடிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், முன்னணி தலைவர்களும் கலந்து கொண்டு அந்த மாநாட்டில் உரையாற்ற இருக்கிறார்கள். ஆகவே அந்த மாநாடு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக செங்கை தெற்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே ஒரு ஐயாயிரம் உழவர்களை அந்த மாநாட்டிற்கு அழைத்து வருவதென்றும், கிராமங்களிலிருந்து நகரங்கள் வரை எல்லா இடங்களிலும் சுவர் விளம்பரங்கள் செய்வதென்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.